திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் தலைவர்கள் ஐயா ராஜா சங்கர்களுக்கும் அவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், மேலும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர், மேடைக்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். காலையிலேயே பேச வாய்ப்பு கேட்டிருந்தோம், ஆனால் கொஞ்சம் தாமதம் தான். ஒரு காலையில் கொடுத்தாலும் சரி, இப்போ கொடுத்தாலும் சரி, 5 நிமிஷம் 10 நிமிஷம் நான் பேசுறதா சரித்திரமே கிடையாது. அதனால் சீக்கிரம் முடிச்சிருவேன். அதாவது இன்னைக்கு மட்டும் இல்லை, பல காலங்களாக திருமண தாமதம் என்பது மக்களால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஒரு 10 குடும்பங்களில் ஒரு 4 குடும்பங்கள், குறைஞ்சபட்சம் 3 குடும்பங்களாவது அதில் இருக்கின்ற ஆணோ பெண்ணோ திருமண வாழ்க்கையில் ரொம்ப தாமதமான திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. ஒரு சில வீட்டில் எனக்கு 2 பெண்கள், 2 பெண்களுக்குமே வயசு 27, 29 ஆயிடுச்சு. இன்றைய வரைக்கும் திருமணம் என்பது தள்ளிட்டே போயிருக்கு. இன்னும் எத்தனை வருஷங்கள் தள்ளி போகுமோ அப்படின்ற ஒரு கவலை அவங்க வீட்டில் இருக்கும். அதே மாதிரி பையனை பெற்ற பெற்றோர்களுக்கும், என் பையனுக்கு இப்போ 31 வயசு ஆயிடுச்சு, எப்போ திருமணம் நடக்குன்னு தெரியல, எனக்கு ஒரே பையன், எங்கள் வாரிசு, எங்களுக்கு ஒரே வாரிசு, எப்போ திருமணம் நடக்குன்னு தெரியல, 31, 32, 33, இல்லை எவ்வளோ வருஷங்கள் தள்ளி போகும் அப்படின்ற கவலை எல்லாருக்குமே இருக்கும். இந்த மாதிரி குடும்பங்கள்ல தாமதமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல அவங்க பெற்றோர்களுடைய கவலை அதிகமாகவே இருக்குது. அப்போ அந்த திருமணம் எந்த வயதில் நடைபெறும், எந்த வயதில் நடைபெறும், எந்த வயதில் நடைபெற்றால் அந்த குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமான அன்று இரவே மணமகன் மணப்பெண் மணப்பையன் பெண் அந்த பையன் பெண் இரவே பிரிகிறாங்க. 2 நாளில் பிரிகிறாங்க, 2 மாசத்துல பிரிகிறாங்க, ஒரு 3 மாதம் 5 மாதம் 1 இயர்லேயே பிரிஞ்சுறாங்க. ஏன்னா இப்போ தானே திருமணம் பண்ணீங்க. இதில் வேற அந்த சில வீடுகள்லாம் அந்த பையனும் பொண்ணும் 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பியிருப்பாங்க, விரும்பி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிட்டு 1 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு டைவர்ஸ் ஆகிடுது. அப்போ திருமண தாமதமும் நடக்குது, கூடிய சீக்கிரமாக டைவர்ஸ் நடக்குது. அப்போ எந்த காலகட்டங்களில் அந்த திருமணம் நடந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். இப்போ எவ்வளவோ ஜோதிட விதிகள் பல வலைத்தளங்களில் நான் பேசியிருக்கிறேன். இதுக்கு நான் மட்டும் இல்லை, நம்மை போன்ற ஜோதிடர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள் எவ்வளவோ ஜோதிட விதிகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் கொடுக்கக்கூடிய ஜோதிட விதியும் அது ஒன்று தான். என்னன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ ஜோதிடர்கள் நேரடியாக சூரியன் சுக்கிரன் ஏழாம் இடம் எவ்வளோ சொல்லப்பட்டாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஜோதி விதிகளும் அதில் அடக்கம். எப்படின்னாக்க, ஆகமி அப்படின்னு ஒரு கிரகம், ஒரு கிரக அமைப்பு, ஜாதக அமைப்பு அப்படின்னாக்க ஆகமினா என்ன அப்படின்னாக்க, இதுக்கு பழைய நூல்களை சொல்லியிருக்கா அப்படின்னாக்க எந்த நூல்களும் சொல்லப்பட்டதா தகவல் இல்லை. பழைய மூல நூல்களில், பழைய மூல நூல்கள் தமிழ் நூல் மட்டுமில்லை, தமிழ் நூல்களில் வந்து மூல நூல்கள் இல்லை, அது வேற. மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் தான். பல சமஸ்கிருத நூல்களையும் சொல்லப்படலை. சரி, இந்த வார்த்தை வந்து பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்கான்னு எதிர்பார்த்து பஞ்சாங்க நுணுக்க கணிதர்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க இந்த ஆகமின்ற வார்த்தை எங்கேயும் சொன்ன மாதிரி தெரியல அப்படின்றாங்க. அப்ப இடைப்பட்ட காலகட்டத்தில் யாரோ அதை பயன்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அதையும் விடுறதா இல்லை. அதில் சில விஷயம் 300க்கும் மேற்பட்ட ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த கிரக அமைப்புள்ள ஜாதகங்களுக்கு நிச்சயமாக திருமண தாமதத்தை காட்டுது. அதை எனக்கு தெரிஞ்ச ஜோட விதிகளை சொல்ல வரேன். எனக்கு தெரிஞ்ச ஜோட விதிகள் அவ்வளவுதான். ஏன் எனக்கு தெரிஞ்ச அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜோட விதிகள் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு 7th படிக்கிற பையனோ 8th படிக்கிற பையனோ தெரியல, ஒரு எக்ஸாம் பரீட்சை ஹாலில் அவனுக்கு கேட்ட கேள்வி என்னன்னா, மனித மண்டையோட்டின் பயன்பாடுகள் என்ன? அதுக்கு அவன் அழகா பதில் சொன்ன ரெண்டே பாயிண்டே சொல்லியிருந்தான். ஓங்கி தும்முனா மூளை வெளியே போயிடும், அது செதறிடக்கூடாதுன்னு மண்டை ஓடு இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, பில்லி ஏவல் சூனி வைக்கிறதுக்கு பயன்படுகிறது. இதான் அவன் கொடுத்த கேள்விக்கு. அவனுக்கு தெரிஞ்சதை அவன் சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆகமி அப்படின்னாக்கா பல நூல்களை சொல்லப்பட்ட விஷயம் சொல்லிட்டேன். எங்கேருந்து எடுத்துருக்கலாம்னு ஒரு கணக்கு பண்ணி பார்த்தா அங்கேயே இருக்குதான்னு எனக்கு தெரியல. வேதங்களில் சொல்லப்பட்ட வார்த்தை, நம்ம எல்லாமே கர்மா பத்தி பேசுவோம். சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மா என்ற வார்த்தையிலிருந்து ஆகமின்ற வார்த்தை எடுத்தாங்கன்னா எனக்கு தெரியாது. அதை தேடி பார்த்து கிடைச்ச மாதிரி தெரியல. இருந்தாலும் சஞ்சித கர்மானா உங்களுக்கு தெரியும், நம் முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல தீய வினைகளின் அடிப்படையில் நம்ம அனுபவிக்கணும் இந்த பிராரப்த கர்மால. பிராரப்த கர்மா அப்படின்னாக்கா நம்ம ஒரு விஷயம் நடந்த உடனே என்ன பிராப்தம் வாங்கிட்டு வந்தியோன்னு கேட்போம் இல்லையா? அது மாதிரி பிராரப்த கர்மான்னா நிகழ்காலத்தில் நீ செய்யக்கூடிய நல்லவை தீயவை. ஆகாமிய கர்மான்னா சஞ்சீத கர்மா பிராரப்த கர்மால செய்த நல்ல வினை தீய வினையில நீ ஆகாமிய கர்மா தான் கொடுக்கும். அது அடுத்த ஜென்மமோ நீ உன்னுடைய ஆயுள் காலம் முடியும் போது தெரியல. அப்ப அந்த ஆகாமிய கர்மால இருந்து ஆகாமி எடுக்கப்பட்டதான்னு தெரியல.
அதுக்கு சுருக்கமாக ஒரே வார்த்தை என்னன்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்தின் நட்சத்திரம் பெறாத கிரக அமைப்பு, அவ்வளவுதான். அது என்ன வார்த்தை உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு கடினமா இருந்தா, ஒரு ஜாதகத்துல 9 கிரகங்களும் இல்லை சார் என் ஜாதகத்துல வந்து யுரேனஸ் நெப்டியூன்லாம் இருக்கு, அந்த அளவுக்கு டீப்பா போக வேண்டாம். 9 கிரகங்களுக்கும் சாரம் பெறாத கிரக அமைப்பு அப்படின்னாக்கா இந்த 9 கிரகங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு நட்சத்திரத்தின் சார அமைப்பு விட்டுருக்காது. உதாரணத்துக்கு கார்த்திகை நட்சத்திரம் வச்சுக்கோமே, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தின் சாரம் பெறாம இருக்க வாய்ப்பு இருக்கு. 9 கிரகங்களும் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த சூரியன் நட்சத்திரம் சாரம் பெறாம இருக்கலாம். இந்த மாதிரி 9 கிரகங்கள்ல எந்த நட்சத்திரத்தின் சாரம் பெறாம இருக்கோ அதுக்கு பேர் ஆகமி கிரகம் பேரு. அப்ப இதற்கும் திருமண தாமதத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அது சொல்ல வரேன். எனக்கு தெரிஞ்சு இந்த கிரக அமைப்புக்கு பல நூல்கள்ல இடைப்பட்ட காலகட்டத்தில் ஜோதிடர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, பெரும்பாலும் 70% நெகட்டிவ் தன்மை தான் கொடுத்துருக்காங்க. சரியாக அந்த கிரகத்தின் சாரம் பெறல அப்படின்னா, நட்சத்திரத்தின் சாரம் பெறல நல்லா இருக்க மாட்டாங்க, வாழ்க்கை நல்லா இருக்காது. அல்லது அந்த உதாரணத்துக்கு சூரியனாக்க அந்த சூரியனுக்கு என்ன காரகமோ அதுல வந்து 50% தான் அனுபவிப்பாங்க, 70% தான் தீமையா இருக்கும், 30% நல்லா இருக்கும். இதுதான் வந்து சொல்லப்பட்ட வார்த்தைகள். ஆனால் என்னுடைய அனுபவத்தின்படி யாருக்கெல்லாம் சுக்கிரனின் ஜாதகத்தின் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பெறாத அமைப்பு இருந்தால், உதாரணத்துக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தின் சாரம் வாங்காத கிரக அமைப்பு இருந்தால் அவர்களுக்குத்தான் திருமணத்தை தாமதத்தை காட்டுது. அவர்களுக்குத்தான் திருமண தாமதம் காட்டுது. அப்படிப்பட்ட ஜாதகத்தை உங்க வீட்டில் இருந்தா செக் பண்ணி பாருங்க. திருமண தாமதத்துக்கு பல ஜோதிட விதிகள் இருந்தாலும் இந்த ஆகமி கிரகத்தின் அமைப்பு இருந்தால் திருமணம் 31 வயது, 33 வயது, 37 வயதுல திருமணம் நடக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்துக்கு வந்தது. நீங்க செக் பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு சூரியன், சனி இந்த 2 நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தின் சாரம் பெறாத கிரகம் எப்படின்னு வச்சுங்களேன், ஒரு 9 கிரகங்களுமே இந்த நட்சத்திரம் பெறல அப்படின்னா அவங்க வீட்டுல சூரியனுக்கு என்ன காரகமோ சனிக்கு என்ன காரகமோ அதில் நிச்சயமா வந்து 60% நன்மை இருக்கும், 40% தீமை இருக்கும். உதாரணத்துக்கு சூரியனுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அமையாது. சூரியன் உச்சமா இருக்கலாம், ஆட்சியா இருக்கலாம், சூரியனை குரு பார்க்கலாம், சூரியனோடு குரு இணைந்திருக்கலாம். ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல, அரசியல்ல மிகப்பெரிய ஆளை வர முடியல அப்படின்னா இந்த 9 கிரகங்களும் சூரியன் நட்சத்திரத்தை அமைந்திருக்காது, நின்றிருக்காது. இதுதான் உண்மை. அப்ப இந்த வகையில ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா ஆகமி கிரகங்கள் என்றால் இப்படித்தான் இருக்கும். வேற வகையில் எப்படி நன்மைன்னு பார்த்தீங்கன்னா தாப்பனார் வழியில நல்லா இருக்கு, நன்மை இருக்கும். தாப்பனார் நல்ல வழியில சம்பாதிச்சிருப்பாரு, பெரும்பான்மையான பணத்தை சேர்த்து சொத்துக்களை சேர்த்து வச்சிருப்பாரு, இந்த பையன் அனுபவிச்சுட்டு இருப்பான். இன்னொரு காரகம் தாப்பனாருக்கும் மகனுக்கும் ஆகாம போகலாம். இப்படி பிரித்து பல ஜோர காரகங்கள்ல வந்து எனக்கு தெரிஞ்சு 70% நல்லா இருக்காங்க, 30% வேணா நெகட்டிவா இருக்கலாம். சனிக்கு உண்டான காரகம் பார்த்தீங்கன்னாக்க சனிக்கு என்ன காரகமோ உங்களுக்கு தெரியும். அதில் 70% நன்மை தருது, 30% தான் தீமை தருது. அப்படி என்றால் இந்த திருமண தாமதத்திற்கு காரணம் என்றால் சுக்கிரன் நட்சத்திரத்தை பெறாத கிரகம் இருந்தால் நிச்சயமாக அவளுக்கு 33, 37, 37 வயசு திருமணம் நடக்குது. ஆனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் அடித்து கூறலாம். யாராவது ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வந்து ஜாதகம் கொடுக்கும்போது 30 வயசு ஆச்சு திருமணம் நடக்கலைனாக்க இந்த ஆகமி கிரக அமைப்புக்கு செக் பண்ணி பாருங்க, நிச்சயமா சுக்கிரன் நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்காது. அப்படி என்றால் திருமணம் நீங்க அடிச்சு சொல்லலாம் 31, 33, 37 நடக்கும். மற்ற உங்களுக்கு தெரிந்த விம்சோத்ரி திசை அடிப்படைப்படி சொல்லலாம், ராகு கேது அடிப்படை சொல்லலாம், குரு பார்வையின் அடிப்படை சொல்லலாம், இந்த ஆகமி கிரகத்தின் அடிப்படையிலும் சொல்லலாம். நிச்சயமாக சரியாக இருக்கின்றது நம்பிக்கை. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த நிச்சயம் அண்ணன் ராஜா சங்கருக்கும் என்னுடன் இணைந்து வந்து அவருடன் இணைந்து வந்திருக்கிற தங்கப்பணி அவர்களுக்கும் என்ன வணக்கத்தை தெரிவித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புங்க ஐயா. ஐயாவுக்கு எங்களது குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயாவை விழா மேடைக்கு அழைத்து என்ஜி குமரன் ஐயா அவர்களை கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பு என்னென்னா, சகமாக பழகுறவங்க இந்த ஜோதிடத்துறையில் சகமாக கூட பழகுனாலும் அவங்களையும் ஊக்கப்படுத்துவார். அந்த ஒரு உயர்ந்த உள்ளம் அவற்றை உண்டு. அது அவற்றை உள்ள ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.